தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, பூரண மதுவிலக்கு தவெகவினுடைய கொள்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் ஒரு பதில் கொடுத்திருந்தார் பாருங்க. ஆஹா, இவருக்கு இவ்வளவு அறிவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் அது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசு மது விற்க கூடாது, கலெக்டரா இருக்கிறவங்க, நல்ல படிப்பு படிச்சவங்க, இவங்கெல்லாம் போய் மது விற்கலாமா? திருப்பி அந்த நெறியாளர் கேட்கிறாங்க, அப்ப தனியார் விற்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, இல்ல இல்ல அரசு விற்க கூடாது, அதுதான் எங்களோட நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது உலகம் முழுக்க எங்கேயுமே இல்ல, அது சாத்தியமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் நீங்க கேட்கலாம், ஒரிசாலையும் குஜராத்லயும் பூரண மதுவிலக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பூரண மதுவிலக்கு இருக்கு, ஆனா அங்க கள்ளச்சாராயமும் இருக்கு. தன்னோட கொள்கையில எந்த ஒரு தெளிவும் நிலைப்பாடும் இல்லாத ஒரு கட்சினா அது தமிழக வெற்றி கழகம் தான். ஊழல் குறித்து கேட்டா ஒரு நிலைப்பாடு இல்ல, பூரண மதுவிலக்கு கேட்டா ஒரு நிலைப்பாடு இல்ல, இப்படி எதுலையுமே நிலைப்பாடு இல்லாத ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம், எங்க தலைவர் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்காங்க.